மறைந்த நாகை நாடாளுமன்ற உறுப்பினரின் உடல் முழு அரசு மரியாதையுடன் 21 குண்டுகள் முழங்க நல்லடக்கம் செய்யப்பட்டது. நாகப்பட்டினம் தொகுதி எம்பி செல்வராஜ் உடல் நலக்குறைவு காரணமாக சென்னை மியாட் மருத்துவமனையில் அட்மிட் செய்யப்பட்டிருந்த நிலையில் நேற்று உயிரிழந்தார். அவரது உடல் சொந்த ஊரான திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை அருகே உள்ள சித்தமல்லியில் உள்ள அவரது இல்லத்தில் பொதுமக்கள் அஞ்சலிக்காக நேற்று வைக்கப்பட்டது. தமிழகம் முழுவதிலும் இருந்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினர், பொதுமக்கள் அவரது உடலுக்கு நேரில் அஞ்சலி செலுத்தி வந்தனர். மறைந்த எம்பி செல்வராஜ் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் பல்வேறு முக்கிய பொறுப்புகளில் பணியாற்றியவர். 1989ஆம் ஆண்டு நாகப்பட்டினம் மக்களவைத் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். தொடர்ந்து 1996, 1998, 2019 தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். திருவாரூர், நாகை மாவட்ட பகுதியில் விவசாயிகள், விவசாய தொழிலாளர்கள் நலன் காக்க பல்வேறு வகைகளிலும் மக்கள் பணியாற்றியவர். இவரது மனைவி கமலவதனம் திருவாரூர் மாவட்ட ஊராட்சித் தலைவராக பதவி வகித்தார். இவருக்கு இரண்டு மகள்கள் உள்ளனர். செல்வராஜின் மறைவையொட்டி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் கொடி அரைக்கம்பத்தில் பறக்கவிடப்பட்டது. குறிப்பாக இன்றும் இரண்டாவது நாளாக அவரின் உடலுக்கு பொதுமக்கள் மற்றும் அனைத்து கட்சியினர் தொடர்ந்து அஞ்சலி செலுத்தினர். இந்த நிலையில் மறைந்த எம்பி செல்வராஜின் உடலுக்கு திமுக பொருளாளர் டி.ஆர். பாலு மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினார். இதேபோன்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த தலைவர் பழனிசாமி, திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன், தமிழக அரசின் டெல்லி சிறப்பு பிரதிநிதி விஜயன், திருத்துறைப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினர் மாரிமுத்து, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் சிவபுண்ணியம், உலகநாதன் உள்ளிட்டோர் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து இன்று மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் தலைமையில் 21 குண்டுகள் முழங்க மரியாதை செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜ் உடல் அவரது வீட்டின் பின்புறம் உள்ள தோட்டத்தில் நல்லடக்கம் செய்யப்பட்டது.
எங்கள் தோழர் எம்எஸ்சிக்கு, எங்கள் தோழர் எம்எஸ்சிக்கு வீர வணக்கம்.